துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தினுடைய பலனை அப்படியே தாரவாத்து கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியை ரொம்பவும் பிடித்து அந்த இடத்திலே வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு நீதிமான் ஆறாம் இடத்திலே வந்து அமர்வது அமர்க்களமான ஒரு யோகம் என்று துலா ராசிக்கு சொல்லலாம். நான் மனசுல நினைச்சது அப்படியே நடந்துருச்சு, அப்பட்டமா நடந்துருச்சு.
ஓகே,
நல்லது நினைச்சேன், நல்லதே நடந்துச்சு, என்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்தேன் என்ற எண்ணம் கொண்ட துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ராசியை குரு பார்க்கறதுனால கொடுக்க போறார். கேது பகவானும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபத்தை கருதி போடக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஒரு விஷயத்தை போட்டா எனக்கு பன்மடங்கு பெருகுமானா பெருகும். உங்கள் உடைமைகளுக்கு நீங்களே பொறுப்பு, உங்கள் உடல் உறுப்புகளுக்கு நீங்களே பொறுப்பு அப்படிங்கிற மனநிலையில இருந்துட்டோம்னு சொன்னா துலாம் ராசி அந்த தராசு போல சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை இந்த விசுவாசு வருடத்திலே பெறுவதற்கு ஒரு அற்புத ஆண்டாக அமையும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதன் மூலியமா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வினைகளை முன்னாடியே காமிச்சு கொடுத்து எதிர்ப்புகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலம் செய்வதற்கு அந்த குருவும் சூரியனும் துணை இருப்பார்கள்.
அனுகூலம். ஓகே,
ஒரு குதூகலமான ஆண்டு, குதர்க்கங்கள் எல்லாம் நீங்கிய ஒரு ஆண்டு, தராசு போல தீமைகளை அகற்றி நன்மைகளை மட்டுமே பெற்று தனக்கு நிகரான லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு.
வணக்கம்.
வணக்கம் சார். குரு வாழ்க, குருவே துணை.
துன்பத்திற்கே துன்பத்தை பரிசளிக்கும் தூய உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம், இந்த வருடம் பிறக்குது. அதுல துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. இந்த வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், ராஜ கிரகங்கள் எல்லாம் நல்ல அம்சமான இடங்களிலே இவர்களுக்கு உட்கார்ந்து இருக்கிறது தான் இதனுடைய சிறப்பே. ஆறில் சனி வந்தால் ஆதாய வரவு உண்டு, சீரும் சிறப்பும் செல்வாக்கும் தேடி வரும்னு சொல்றாங்க. ஆறுல சனி வந்தா துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய வீடு, வாசல், சொத்து, சுகம், பூமி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியத்தினுடைய பலனை அப்படியே தாரவாத்து கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசியை ரொம்பவும் பிடித்து அந்த இடத்திலே வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு நீதிமான் ஆறாம் இடத்திலே வந்து அமர்வது அமர்க்களமான ஒரு யோகம் என்று துலா ராசிக்கு சொல்லலாம். அவருடைய நல்ல பலன்களால நிறைய தடைப்பட்ட காரியங்கள் அத்துணையும் நடக்க போகுது. வீட்டிலே புது வரவுகள் கிடைக்க போகுது, மன வாழ்க்கை மேன்மை அடைய போகுது, தொழில் வரவுகள் சிறப்பாக போகுது, நிறைய வேலையாட்கள், உதவியாட்கள், நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க. நீங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணுவீங்க. ஒரு வீடு வாசல் ரொம்ப நாளா கட்டலைன்னு சொன்னா கட்டுவீங்க. குழந்தை பாக்கியத்துல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பழைய வீட்டை பராமரிக்கணும், பழைய வண்டியை மாத்தி அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் கூட இந்த துலாம் ராசிகள் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த விசுவாச வருடம் இருக்க போகுது. அப்போ ஒரு கோள்களை மட்டும் ஒரு பகவானை மட்டும் வச்சு இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பா உங்களுக்கு குருவோட பார்வை கூட கிடைக்க போகுது.
Okay
மே மாசம் பதினான்காம் தேதி இதுவரை ராசிக்கு எட்டுல அட்டம ஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருந்தார். அவர் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அமர்ந்து உங்க ராசியை அப்படியே ஐந்தாவது பார்வையா பார்க்க போறார். இருக்கிறதுலே சிறப்பு குருவோட பார்வை ராசியை பார்க்கறது, மனசை பார்க்கறது. எண்ணிய காரியம் எண்ணியபடி ஒருத்தருக்கு நடந்துருச்சுனாலே மாபெரும் வெற்றி.
okay
நான் சிந்திச்சேன், சிந்திக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டாச்சு. நான் மனசுல நினைச்சது அப்படியே நடந்துருச்சு, அப்பட்டமா நடந்துருச்சு.
okay
நல்லது நினைச்சேன், நல்லதே நடந்துச்சு. என்னை சார்ந்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்தேன் என்ற எண்ணம் கொண்ட துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய எண்ணங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ராசியை குரு பார்க்கறதுனால கொடுக்க போறார்.
okay
ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி, உங்களுக்கு நல்ல வெற்றி பெறும். திடீர் புகழ், திடீர் அதிர்ஷ்டம். நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ, என்ன வேலையில இருக்கீங்களோ, அது ஒரு வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு புகழோட வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் நிவர்த்தி பெறும். வீட்டுல குழந்தை செல்வங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி, வைத்திய செலவினங்கள் கட்டுப்படும்.
okay
தேவையில்லாத நோய் நொடி வம்பு வழக்குகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு கூட பெரிய மாற்றங்கள் இந்த குரு பகவானுடைய அமைப்புகள்ல கிடைக்குது. அதுல ஒரு சில நாட்கள், அதாவது எப்படி சொல்றோம்னா, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு அதிசாரமா வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி திரும்ப போயிடுறார்.
ஓகே
வக்ரகதியில திரும்ப வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு போயிடுறார்.
okay
அப்ப அந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமா கடன் வாங்குறது, போக்குவரத்துல கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு அந்த பதவிகள் வேலையில இருப்பவர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் அந்த குறிப்பிட்ட காலங்கள்ல வரலாம். அதை வந்து சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்திகள் சிறப்பா இருக்கும் பட்சத்துல அழகா கடந்து போயிடலாம். இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
okay
அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம்னு சொல்றாங்க. நல்ல தூக்கம், நித்திரை, பயணம், இல்லற வாழ்க்கை. இந்த இடத்துல ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், செம்பாம்புன்னு சொல்லக்கூடிய கேது பகவான் இதுவரை இருந்தார்.
ம்
அந்த இடத்துல இருக்கும்போது தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சரியான வரவுகள் இருந்து சரியான பாதையில செலவு இல்லை, கணவன் மனைவி இடையே அந்யோன்யமான பேச்சுவார்த்தை புரிதல் கூட இல்லை. நான் ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு, அவங்க ஒண்ணு சொன்னா நான் ஒண்ணுங்கிற மாதிரி நிறைய துலாம் ராசிக்காரர்கள் மன அவஸ்தைக்கு ஆட்பட்டாங்க. நல்ல தம்பதிகள் கூட தொழில் ரீதியா ஒரு பிரிவினையை சந்திச்சிருப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க.
ஓகே
ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கே கூட நேரம் இல்லாத சூழ்நிலைகள்லாம் உருவாகும். பேசினாலே சண்டைங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் உருவாக்கும். கோவில் குளமா தேடி அலைய விடும்.
ஓகே.
ஆனாலும் பெரிய நன்மைகள் இல்லாம இருந்திருக்கும். அந்த பன்னெண்டுல மோட்சஸ்தானத்துல கேது பகவான் இருந்தது.
கேது
இப்ப லாபத்துக்கு கேது பகவான் நகர்றாரு. அதே நேரத்துல ஆறுல இருந்த ராகு பகவான், குரு பகவானுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்துறார்.
ராகு ஐந்து.
கவலைப்பட வேண்டியது இல்லை.
ஓகே
ராசிக்கு ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை ராகுக்கு கிடைக்குது.
அப்ப ஒரு பாவகிரகம், இயற்கை பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கு பூரண நன்மைகளை தரக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை அந்த ராகுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நல்ல ஒரு ஆதாயங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. கேது பகவானும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபத்தை கருதி போடக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஒரு விஷயத்தை போட்டா எனக்கு பன்மடங்கு பெருகுமானா பெருகும். ஆனா நீங்க போடுற விஷயம் உண்மையான விஷயம் தானா, சரியான நபர் தானா? கேது அப்படிங்கிறது ஒரு விதமான மாயாஜால கிரகம்னு சொல்றாங்க. திடீர் நன்மைகள், திடீர் தீமைகள். ராகுவை போல் கொடுப்பவர் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவர் இல்லைன்னு சொல்ற மாதிரி இந்த கேது வந்து ஒரு ஞானத்தை கொடுக்குறோம், அதே நேரத்துல பொருள் வரவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் போ பணத்தை போட வச்சோ அல்லது கடன் வாங்கி ஒரு முதலீடுகள் செய்தோ நான் தேவையில்லாத இழப்புகளை சந்திக்கும் போது ஒண்ணுக்கு மூணு தடவை நீங்க பரிசோதனை பண்ணி, இருந்தாலும் உங்க ராசியை குரு பாக்குறதுனால தைரியமா முடிவு எடுத்துருவீங்க.
தேவையில்லாத
அதனால இது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேகத்திலே ஒரு வித எரிச்சல், ஒரு மாதிரி கைகால் எரிச்சல், மூட்டு வலி, உடல்நிலை பிரச்சனை, இந்த மாதிரி சில அசௌகரியங்கள் எல்லாம், உணவு ஒவ்வாமை, சரியான நேரத்துக்கு சரியான உணவை சாப்பிடாம இருக்கிறது, உணவு செரிமான கோளாறுகள் வர்றது, முதுமையில் இருப்பவர்களுக்கு பிள்ளைகளை நம்பலாமா வேணாமாங்கிற மனபயம் வர்றது, முதலீடுகளை சரியான விஷயத்துல பண்ண முடியாம நம்பி ஒருத்தர்ட்ட கொடுத்தேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான சுபாவங்களை உருவாக்குறதெல்லாம் இந்த கேது தான். அப்ப பயணங்கள் பண்ணும்போதும் சரி, வீட்டுல இருக்கும்போதும் சரி, உங்கள் உடைமைகளுக்கு நீங்களே பொறுப்பு, உங்கள் உடல் உறுப்புகளுக்கு நீங்களே பொறுப்பு அப்படிங்கிற மனநிலையில இருந்துட்டோம்னு சொன்னா துலாம் ராசி அந்த தராசு போல சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை இந்த விசுவாசு வருடத்திலே பெறுவதற்கு ஒரு அற்புத ஆண்டாக அமையும்.
வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுல துலாம் ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதங்கள்ல கவனமா இருக்கணும், எந்தெந்த மாதங்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்கள், அவர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் என்ன?
துலாம் ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நகர்வத்தை நம்ம மாதம்னு சொல்றோம். அப்ப ராசி துலாம் ராசி மேல அந்த சூரிய பகவான் உட்கார்ந்து இருக்கிறது ஐப்பசி மாசம்னு சொல்றோம். அந்த மாதத்திலே சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். சரராசிக்கு பதினொன்னு கூடைய பாதக கிரகம் ராசி மேல வந்து நீச்சம் அடைகிறது ஒரு விதத்துல நல்ல யோகம்னு சொல்லப்பட்டாலும், பாதகாதிபதி கெட்டு போனா விபரீத ராஜயோகம்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த சூரிய பகவானுடைய அந்த ஐப்பசி மாதத்துல சில கவனமான முடிவுகளை எடுக்கும் போது லாபம் கருதிய விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துட்டா போதுமானது.
ஓகே ஓகே
மற்றபடி உங்களுக்கு ராசி மேல அந்த சூரியனுக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால தெய்வ வழிபாட்டுனால உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதன் மூலியமா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வினைகளை முன்னாடியே காமிச்சு கொடுத்து எதிர்ப்புகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலம் செய்வதற்கு அந்த குருவும் சூரியனும் துணை இருப்பார்கள்.
அனுகூலம். ஓகே. துலாம் ராசிக்காரர்களுக்கான தான தர்மங்கள் என்ன?
பொதுவா இந்த விசுவாச வருடத்துல அந்த சூரிய பகவான் வந்து இவர்களுடைய ராசி மேல அமர்ந்திருக்கிற மாதம் ஐப்பசி மாதம்.
ஓகே
அந்த ஐப்பசி மாதத்துல பதிமூணாம் தேதி வரக்கூடிய அக்ஷய நவமி அன்று வெண்பூசணிக்காயை தானம் கொடுப்பது சிறப்புன்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
ஓகே.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் தான் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த சூரிய பகவானுக்கு நம்ம அம்சமா சிவபெருமானை சொல்றோம். அப்படி ஐப்பசி மாசம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய புதன்கிழமை அன்று வரக்கூடிய இந்த வருடத்துல வருது. அந்த அன்னாபிஷேக நாளிலே சிவபெருமான வழிபாடு செய்து சிவபெருமானுடைய அன்னாபிஷேகத்தை பார்த்து வழிபாடு செய்து வர மிகப்பெரிய நன்மைகளை துலாம் ராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
இப்போ துலாம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு ஒரு வரியில சொல்லணும்னா என்ன மாதிரி சொல்லுவீங்க?
ஒரு குதூகலமான ஆண்டு, குதர்க்கங்கள் எல்லாம் நீங்கிய ஒரு ஆண்டு, தராசு போல தீமைகளை அகற்றி நன்மைகளை மட்டுமே பெற்று தனக்கு நிகரான லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள், அவர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவர்களுக்கு உண்டான தான தர்மங்கள் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது நிச்சயமாக எல்லா துலாம் ராசிக்கார நேயர்களுக்கும் ஒரு நல்ல பதிவாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. மிக்க நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை.